Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைல் கார சுழியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அதே அளவு உளுந்து, ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கார சுழியம். குட்டீஸ்லாம் ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. பரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் கட்டி பெருங்காயன்றதுனால இது கூட சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை தூள் பெருங்காயமாக இருந்தாக்கா மாவு மிக்ஸ் பண்ணும்போது கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. உளுந்து சேர்த்துருக்கனால மாவு நல்லா பொங்கி வந்திருக்குங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. அரிசி வந்து ஊற வைக்கிறது மட்டும்தாங்க நம்மளுக்கு டைம் எடுக்கும். மற்றபடி பார்த்திங்கனாக்கா நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து வதக்கி சேர்க்க போகிறேங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக சீரகம். தாளிப்புக்கு வந்து நான் சீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பொடியாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக மாறணும்னு கிடையாது, சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதை மாவு கூட சேர்த்து நல்லா வடை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் சேர்க்காம இருந்தீங்கனாக்கா இந்த நேரத்தில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை இருந்தாலும் நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, கெட்டியாக தாங்க அரைக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எண்ணெயில் எது சுழியமாக போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோங்க. குட்டீஸுடைய ஃபேவரட்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா எத்தனை நாளும் சாப்பிட்டுக்குவாங்கங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா தேங்காய் சட்னி, கார சட்னி, இல்லை வெறுமனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு நம்ம எடுத்துட்டோம்னா கையில் ஒட்டாமல் வருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகி ரெடி ஆகிடுச்சு கார சுழியும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்குங்க. அதுவும் இந்த மழை நேரத்துக்கு சொல்லவே வேண்டாங்க. இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து நான் கார சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். தேங்காய் சட்னியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. செட்டிநாடு ஸ்டைல் கார சுழியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.